நெஞ்சத்தை கிள்ளாதே நாளைக்கான எபிசோடில் என்ன நடக்க போகுதுன்னு ஒரு சின்ன ப்ரோமோ ரிவ்யூ பார்க்கலாம் வாங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். கௌதம் அவரோட தங்கச்சிக்காகவும் மது அவங்களோட தம்பிக்காகவும் யோசிச்சுக்கிட்டு இப்படியே சண்டை போட்டுட்டு இருந்தா எப்படி, சமாதானமாக போயிடுவோம் அப்படின்னு யோசிச்சு ரெண்டு பேரும் கலந்து பேசி ஒரு இடத்துல கல்யாண விஷயத்தை பற்றி பேசுறதுக்காக மீட் பண்ணுறாங்க. அங்கே கௌதம் வந்துட்டு நம்ம ரெண்டு குடும்பமும் ஒருத்தர் ஒருத்தர் நல்லா புரிஞ்சுக்கணும், அதுக்கு நாம் ஒரு கெட் டுகெதர் அரேஞ்ச் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அப்போது மது வந்துட்டு வெளியில் எங்கேயும் வேண்டாம், எங்கள் வீட்டிலே வந்து அந்த கெட் டுகெதரை வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. கௌதமா வீட்டுக்கு வர சொல்லி சொல்கிறாங்க. கௌதமா வந்து ஓகே சொல்லிடுவாங்க. அதே மாதிரியே கௌதமோட ஃபேமிலியிலேருந்து எல்லாருமே வந்து அங்கே வராங்க. மாயாவும் வராங்க. அப்போது ஜீவாவோட அம்மா வந்துட்டு மாயாவுக்கு ஆர்த்தி எடுத்து உள்ளே வந்து கூட்டிகிட்டு வராங்க. எல்லாரும் வந்து மேலே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு போகும்போது எல்லாரும் முன்னாடி போயிட்டுருப்பாங்க. பின்னாடி கௌதமும் மதுவும் வந்து லிஃப்ட்டுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. அப்போது இதுக்கு முன்னாடி மது கூட வந்த அதே ஆண்டி அங்கே வராங்க. அங்கே வந்து என்ன இது, இப்போவும் வந்து லிஃப்ட் ஒர்க் ஆகலையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அப்போ மது வந்துட்டு அதெல்லாம் இல்லை ஆண்டி, லிஃப்டெல்லாம் ஒர்க் ஆகுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம், உங்கள் வீட்டுக்கு யாரோ பொண்ணு பார்க்க வந்திருக்காங்களாமே, யார், இவர் தான் மாப்பிள்ளையா அப்படின்னு கௌதம் பார்த்து கேட்குறாங்க. உடனே மது வந்துட்டு அப்படியே டைவர்ட் பண்ணுறதுக்காக கொடுங்க ஆண்டி பேக்கை நான் எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்ல, ஏன் நீ எதுக்காக வாங்குற, அதான் இந்த தம்பி இருக்காங்களே அப்படின்னு சொல்லி பேக்கை வந்து கௌதம் கிட்ட கொடுக்குறாங்க. கௌதமும் அதை அமைதியாக வாங்கிக்கிறாங்க. லிஃப்ட்டும் வந்து ஓப்பன் ஆகுது. அதுக்கப்புறம் உள்ளே போனதுக்கப்புறமா அந்த ஆண்டி வந்து திரும்பவும் மது கிட்ட வந்து பேசுகிறாங்க. நான் அன்னைக்கே நினச்சேன் அப்படின்னு சொல்ல, என்ன நினச்சிங்க அப்படின்னு கேட்க, நீ எதுவும் சொல்லலைனாலும் பரவாயில்ல, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆண்டி நீங்கள் ஏதோ தப்பாக புரிஞ்சிட்ருக்கீங்க அப்படின்னு சொல்ல, எது எப்படியோம்மா நீ கல்யாணத்துக்கு சம்மதிச்சிட்டல அதுவே போதும், நீ சொல்லலைன்னா கூட பரவாயில்ல, சீக்கிரம் நீங்கள் ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்ல அப்படியே கௌதம் வந்து பார்த்து முறைச்சிட்டு இருக்காரு. இதோட இந்த ப்ரோமோ வந்து முடிச்சிருக்காங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.